நீங்கள் புது வீடு கட்டலான்னு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ரொம்ப லோ காஸ்ட்டில் நல்ல குவாலிட்டியான construction J B homes and real estate வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட ஒன் ஆஃப் the project தான் இப்போ நீங்கள் வந்து பார்க்குறீங்க. நானூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ரொம்ப அழகான ஒரு ஒன் பிஹெச்கே வீடு வந்து கட்டியிருக்காங்க. உள்ள ரைட் சைட் வால் ஃபுல்லாக வந்து டைல்ஸ் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. இதனால் இதை ஃபர்தராக வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அடுத்ததாக இப்போ வீட்டோட ஹால் வந்து பார்க்குறீங்க. ஃபால் சீலிங் ஒர்க்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் ஒரு சைடு வால் ஃபுல்லாக ராயல் ப்ளே டிசைன் வந்து போட்டிருக்காங்க. இப்போ இந்த வீடு கட்டுறதுக்கு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வெறும் ரெண்டாயிரத்தி நானூறுரூவாய்க்கு வந்து கட்டித்தராங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்லனா இதே நீங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோரில் கட்டிங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி நூறுரூவாய்க்கு வந்து கட்டித்தராங்க. அடுத்ததாக இந்த வீட்டோட பெட்ரூம் வந்து பார்க்கலாம். பெட்ரூம் வித் ஒரு western closet type attach bathroom வந்து போட்டிருக்காங்க. இந்த பெட்ரூமில் தேவையான அளவுக்கு ஷெல்ஃப்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் பாத்ரூமுக்கு வெளியவே ஒரு ஜிங்கும் வந்து கொடுத்துருக்காங்க. J B homes and real estate பார்த்தீங்கன்னா மணலி புதுநகர், மணலி, மாத்தூர், மாதவரம், மாதவரம் மில்க் காலனி மற்றும் சுற்றுவட்டார பகுதி, அதாவது வட chennai முழுவதுமாக உங்களுக்கு வீடு மனை வாங்க விற்க நல்ல தரமான முறையில் குறைஞ்ச விலையில வீடு வந்து கட்டித்தராங்க. இந்த மணலி புதுநகர் ஏரியாவில் மட்டுமே சிறப்பான முறையில் நிறைய வீடுகள் வந்து கட்டி அமைச்சிருக்காங்க. அடுத்ததாக இது வீட்டோட கிச்சன். ஸோ இந்த ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் வச்சுக்கலாம். கிச்சன்லேயும் நீட்டான டைல் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. தேவையான அளவுக்கு ஷெல்ஃப் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ஹாலில் இந்த டிவி யூனிட் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம தனியாக செப்பரேட்டாக வாங்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு காமன் பாத்ரூம் வந்து போட்டிருக்காங்க. ஏற்கனவே சொன்னால் போல் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அண்ட் அபோவுக்கு வெறும் ரெண்டாயிரத்தி நூறுரூபா தான் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஆல்ரெடி நீங்கள் கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டியிருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்டுறதுக்கு இவங்களை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நீங்களுமே வெறும் ரெண்டாயிரத்தி நானூறுரூபா பர் ஸ்கொயர் ஃபீட் சார்ஜில் இவ்வளோ அழகான தனி வீட்டை வந்து கட்டிக்க முடியும். எந்த டென்ஷனும் இல்லாமல் ரிலாக்ஸாக வந்து பண்ண முடியும். Because எல்லா ஒர்க்கையும் இவங்க வந்து பார்த்துப்பாங்க. நீங்கள் வீடு கட்டணும்னு நினச்சாலும், இல்லை புது வீடு வாங்கணும்னு நினச்சாலும், நிலம் வாங்கணும்னு நினச்சாலும் ஜேபி ஹோம்ஸ் அண்ட் ரியல் எஸ்டேட்டை காண்டாக்ட் பண்ணலாம். அவங்களோட ஆஃபீஸ் அட்ரஸுமே இங்கே வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு டேரெக்டாக வந்து போய் பாருங்கள். நீங்கள் கட்ட போகிற புது வீட்டுக்கு Business media channel மூலிமா எங்களுடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.